This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஶ்ரீ சிவலோகநாதர் திருக்கோவில் பற்றி அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் தமிழ்நாடு மாநிலம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்புன்கூர் அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலுடைய தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். நந்தனாருக்காக சிவபெருமான் நந்தியை விலகி இருக்க சொன்ன ஸ்தலம். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது இருபதாவது தேவார தலமாகும். இந்த கோவிலுடைய பொது தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இத்தலத்தின் தலவிருட்சம் புங்கமரம். எனவே தான் இந்த ஊருக்கு திருப்புன்கூர் என்ற பெயர் வந்தது. மிகவும் பழமையான கோவில் இது. ராஜேந்திர சோழன் காலத்தில் கோவில் திருப்பணிகள் நடந்துள்ள கோவில். இந்த கோவிலுடைய தலப்பெருமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, புங்கமரம் நிறைந்த காட்டுப்பகுதியில் இருந்ததால் இந்த கோவிலுக்கு புங்கூர் கோவில் என பெயர் வந்தது. புங்கமர காட்டுப்பகுதியில் இறைவன் புற்று வடிவமாக உள்ளார். சிறிய அளவில் உள்ளார். இத்தலத்தின் முதலில் தோன்றியது புற்று வடிவமான லிங்கமே. பின் வந்தது நந்தி. இவை இரண்டும் தான் இந்த ஆலயத்துக்கு பெருமையும் புகழும் சேர்த்தன. புற்று வடிவமாக மூலவர் இருப்பதால் வாரந்தோறும் திங்கட்கிழமைகளில் மாலை எட்டு முப்பது மணிக்கு குவளை எடுத்துவிட்டு புனுகுச் சட்டம் சாத்தி வழிபடுகிறார்கள். சுவாமியை திருக்குவளை சாத்தியுள்ள நிலையில்தான் தினசரி பக்தர்களால் காண முடியும். பஞ்சலிங்கங்கள். சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அழகில் யார் சிறந்தவர் என்ற போட்டி வந்துவிடுகின்றது. போட்டி வரும்போது பூலோக பூலோகத்தில் உள் ஒரு தர்பை புல்லை எடுத்து மூன்று முடிச்சு போட்டு கீழே போடுகிறேன். அது எங்கு எந்த இடத்தில் கீழே விழுகிறதோ அங்கு அழகில் சிறந்தவள் என்று ஒப்புக்கொள்கின்றேன் என்று சுவாமி சொல்ல, அதற்கு அம்பாள் சம்மதிக்கிறாள். அதுபடி சுவாமி தர்பையை கீழே போட அது வந்து விழுந்தது பஞ்சலிங்கமாக ஆகிவிடுகின்றது. அந்த பஞ்சலிங்கங்கள் இங்கு இங்கு உள்ளன. அதன் மகிமை என்னவென்றால் திருமண வரம், நாகதோஷ நிவர்த்தி இது போன்ற வரங்களை தரக்கூடியதாக பக்தர்களால் வணங்கப்படுகின்றது. நந்தனார் வரலா வரலாற்றுக்கு சொந்தமான பெருமை மிகு சிவத்தலம். நந்தனாருக்காக சிவபெருமான் நந்தியை விலகி இருக்க சொன்ன தலம். எல்லா கோவில்களிலும் நந்திக்கு நாக்கு இருக்கும். ஆனால் இங்கிருக்கும் நந்திக்கு நாக்கு இருக்காது. துவாரபாலகர்கள் எல்லா கோவில்களிலும் நேராக இருப்பார்கள். ஆனால் இங்கு தலை சாய்த்து இருப்பார்கள். சுவாமியிடம் தரிசிக்க நந்தனார் என்ற பக்தன் வந்துள்ளார்.
என்று கூறியதால் இவ்வாறு அமைந்துள்ளது. குளம் வெட்டிய பிள்ளையார் என்பவர் இங்கு பிரசித்தம். நந்தனாருக்காக அவர் சிவபெருமானை தரிசிக்கும் முன் குளித்துவிட்டு வர வசதியாக இந்த பிள்ளையார் ஒரே இரவில் பூதங்களை கொண்டு குளம் வெட்டினார் என்பது வரலாறு. இந்த கோவிலுடைய தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேல ஆதனூர் என்ற கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட குலத்தில் பிறந்தவர் நந்தனார் என்பவர் மிக சிறந்த சிவபக்தர். இவர் சிதம்பரத்தில் வீற்றிருக்கும் நடராஜ பெருமானை தரிசிக்க மிகுந்த ஆவல் கொண்டிருந்தார். ஆனாலும் கூலி வேலை செய்து பிழைக்கும் அவரால் உடனடியாக சிதம்பரம் செல்ல முடியவில்லை. அவர் வேலை செய்யும் இடத்திலும் அனுமதி கிடைத்த பாடில்லை. நாளை போகலாம் நாளை போகலாம் என்றே இருந்தார். அதனால் அவருக்கு திருநாளை போவார் என்ற பெயரும் கூட உண்டு. ஒரு நாள் முதலாளி அனுமதி கிடைத்து சிதம்பரம் செல்கையில் திருப்புன்கூர் தலத்துக்கு வருகின்றார். அப்போது அவர் தாழ்த்தப்பட்ட குலத்தவர் என்பதால் கோவிலுக்குள் செல்ல வழிபட அனுமதி மறுக்கப்படுகின்றது. கோவில் வாசலில் இருந்தபடியே எட்டி எட்டி உள்ளே பார்க்கிறார். சுவாமி தெரியவில்லை. முன்னால் இருக்கும் பெரிய நந்தி மறைத்து கொண்டிருந்தது. என்ன செய்வேன் இறைவா என மனம் உருகுகிறார். மலைபோல் நந்தி படுத்திருக்கே என்று பாடுகிறார். துவாரபாலகர்கள் மூலவரிடம் நந்தனார் வந்திருக்கிறார் என கூற சிவபெருமான் நந்தனாரின் பக்தியை மெச்சி தனக்கு முன்னால் அமைந்திருக்கும் நந்தியை சற்றே விலகி இருக்குமாறு பணிந்தார். இறைவன் சொற்படி நந்தி விலக இறைவன் நந்தனாருக்கு காட்சியளித்தார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த சிவத்தலம் இது. இந்த கோவிலுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி விசாகம் பத்து நாட்கள் திருவிழா, பிரம்மோற்சவம் இத்தலத்தில் மிகச் சிறப்பாக நடக்கும். இந்த திருவிழாவில் பத்து நாட்களும் சுவாமி வீதியுலா வரும். மா மாதாந்திர பிரதோஷ நாட்களின் போது பக்தர்கள் கூட்டம் கோவிலின் பெருமளவில் இருக்கும். வருடத்தின் சிறப்பு நாட்களான தீபாவளி, பொங்கல், தமிழ் ஆங்கில புத்தாண்டு போன்ற தினங்களின் போதும் கோவில்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறும். இந்த கோவில்கள் திறந்திருக்கும் நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலை ஆறு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை இந்த கோவில் சாரி காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை திறந்திருக்கும். இந்த கோவிலினுடைய பிரார்த்தனை என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நாகதோஷம், பூர்வ ஜென்ம பாவ தோஷம் ஆகியவை உள்ளவர்கள் இந்த தலத்தில் வழிபட்டால் தங்கள் தோஷங்கள் நிவர்த்தியாகும். இத்தலத்தில் புற்று வடிவாய் வீற்றிருக்கும் மூலவர் சிவலோகநாதர் சுவாமியை வணங்குபவர்களுக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றுக்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதல்களை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த கோவிலில் நேர்த்திக்கடன் என்ன செலுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புற்று வடிவாய் அமைந்துள்ள சிவலோகநாதருக்கு வாரந்தோறும் திங்கட்கிழமைகளில் இரவு எட்டு முப்பது மணி அணி மணியளவில் புனுகுச் சட்டம் சாத்துகிறார்கள். சுவாமி மீது திருக்குவளை சாத்தி பக்தர்கள் பூஜைகள் நடத்துகிறார்கள். நாகதோஷத்தினால் நீண்ட நாள் கல்யாணம் ஆகாமல் இருப்பவர்கள் தங்கத்தில் நாகத்தகடு செய்து உண்டியலில் போடுகிறார்கள். இவ்வாறு செய்தால் திருமண தடை நீங்கி உடனே கல்யாணம் நடக்கின்றது. திருமண வரம் வேண்டுவோர் அர்ச்சனை மாலை சாத்துவது என்பது இத்தலத்தின் விசேஷம். மேலும் பரிகார அர்ச்சனை என்பதும் இத்தலத்தில் விசேஷம். இத்தலத்தில் உள்ள மூ மூர்த்திகளான சுவாமி, அம்பாள், பிள்ளையார், முருகன், அகஸ்தியர் ஆகியோருக்கு பஞ்ச அர்ச்சனைகள் செய்து பூர்வ ஜென்ம பாவ பாவங்கள் விலகப் பெறுகிறார்கள். அம்பாளுக்கு புடவை சாத்துதலும் அபிஷேகம் செய்தலும் சந்தனக்காப்பு சாத்துதலும் பக்தர்களின் முக்கிய நேர்த்திக் கடன்களாக உள்ளது. சுவாமிக்கு வஸ்திரம் சாத்தலாம். மா, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, தைலம், பால், தயிர், விபூதி, பன்னீர், இளநீர், பஞ்சாமிர்தம், எலுமிச்சை, தேன், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யலாம். நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு பிரசோதம் பிர பிரசாதம் விநியோகிக்கலாம். தவிர வழக்கமான அபிஷேக ஆராதனைகளும் செய்யலாம். வசதி படைத்தோர் கோவில் திருப்பணி திருப்பணிக்கு பொருள் பொருளுதவி செய்யலாம். இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ சிவலோகநாதர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்க வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.